அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. பெண் குழந்தைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களுமே ஒரு குற்ற உணர்விலும் தனக்கு ஏன் இந்த நிலை என்ற நிலைக்கும் இந்த டிஜிட்டல் உலகத்தில் தள்ளப்படுகிறார்கள். ஏன் இந்த நிலை? பெற்றோர்கள் ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறார்கள்? ஏன் தன் குழந்தையை சரியாக இருக்க முடியவில்லை? மற்ற குழந்தைகளைப் போல இது இயல்பாக இல்லாமல் இயல்புக்கு மாற்றமாக செயல்படுகிறது என்று போராடுகிறார்கள். இந்த நிலைக்கு என்னதான் தீர்வு என்று தேடி அலைந்து பல செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அதுவும் தோல்வியடைகிறது பெற்றோர்களுக்கு. பெண் குழந்தைகள் என்று சொல்லுவது திருமணமான குழந்தைகளையும் கூட பெண் குழந்தைகளாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. இன்றைய திருமணமான பெண்கள் பெரும்பாலும் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்றவுடன் தனக்கு தேவை போன்று இல்லை, தனக்கு பிடித்தது போன்று இல்லை, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை, என்னை ஏன் கட்டாயப்படுத்தி இது போன்று செயல்களில் என்னை ஈடுபடுத்துகின்றீர்கள், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை, அங்கு போனால் ஒவ்வொருத்தரையும் நான் கவனிக்க வேண்டியுள்ளது, இது எனக்கு தேவையில்லை, நான் என் ஃப்ரீடமாக இருக்க வேண்டும், நான் எனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அந்த பெண்கள் இப்பொழுது திருமணமாகி ஒரு மாதம் கூட ஆகாமல் பல பிரச்சனைகளை சொல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்போது திருமணமாகி சென்றவுடன் அந்த பெண்ணிடத்தில் பிரச்சனையா இல்லை புகுந்த இடத்தில் பிரச்சனையா என்று பல ஆய்வுகள் செய்து பார்த்தால்தான் தெரிகின்றது. இரண்டு தரப்பிலும் ஒன்று, புகுந்த வீட்டிற்கு சென்ற இடத்தில் இந்த குடும்ப சூழலிலிருந்து பெண் அந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது அந்த குடும்ப சூழல் வளர்ப்பு வேறு, வாழ்க்கை முறை வேறு, இந்த குடும்ப சூழல் வேறு, வாழ்க்கை முறை வேறு. இந்த இரண்டுக்கும் முரண்பாடுகள் வரும் பொழுது இந்த பெண் எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று விலகி வந்து விடுகிறது. அப்போ பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றார்கள். என்னுடைய சுயம் சிதறுகிறது, என்னுடைய கௌரவம் இழக்கின்றது, குடும்ப மானம் போகின்றது, இந்த பெண்ணை எப்படி நான் சொல்லுவது, இதனால் அங்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பெண் எதையுமே முன் சென்று சமாளிக்க முன் வருவதில்லை, எது சொன்னாலுமே கேட்பது இல்லை, கோவப்படுகிறது, அழுகின்றது. ஏதாவது கொஞ்சம் அன்பு மட்டுமே, அன்பாக பேசினால் மட்டுமே அந்த பெண் குழந்தை ஏற்றுக்கொள்கிறது. ஏன் இது செய்யவில்லை என்று புகுந்த வீட்டில் கேட்டால், என்னை ஏன் கொடுமைப்படுத்துகிறீர்கள், நீங்கள் என்னை கேள்வி கேட்பதற்கு யார் என்று பெரிய கேள்விகளை கேட்டு அந்த குடும்ப நபர்களை விலக்குகிறது, அவர்களை உதாசீனப்படுத்துகிறது. அப்போது பெண் வளர்ப்பில் தவறா இல்லை புகுந்த வீட்டில் தவறா என்று பல ஆய்வுகள் செய்த பொழுது புகுந்த வீட்டில் பல சிக்கல்களும் குழப்பங்களும் இருந்தால் இந்த பெண்ணை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று இந்த பெண்ணுக்கு தெரிவதில்லை. அப்போது அவர்கள் சாதாரணமாக சொல்லக்கூடியது கூட இந்த பெண்ணுக்கு பாதிப்பாக ஆகின்றது. அவர்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய செயல்களும் இவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. அப்போது வீட்டில் வளர்த்த பெண் குழந்தை அந்த பெண்ணை தன் வீட்டில் பெற்றோர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது காலையில் 9 மணி, 10 மணி, 11 மணி, ஏன் மத்தியானம் 12 மணிக்கு கூட எந்திரிக்குது. இது பெற்றோர் வீட்டில் இருக்கிற உரிமையில் அந்த பெண் நடந்துக்குது. அப்போது அங்கே மட்டும் போய் உடனே தன்னை மாற்றிக்கணுன்னா அந்த பெண்ணினால் எப்படி முடியும்? அப்போ முடியாது. அப்போ அங்கே ஒரு சிக்கல் உருவாகும். காலையில் அங்கே அந்த வீட்டுக்கு போனால் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கலாம். அங்கே போனோடனே காலையில் எந்திரிச்சோன்னே டீ போட சொன்னால் நான் எப்படி போடுவேன், என்னால் முடியாது அப்படின்னு இந்த பெண் சொல்கிறப்போ, அப்போ காலையில் எழுந்த உடனே என்னால் வேலை செய்ய முடியாதுன்னு ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இது போன்று ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த வீட்டு முறைக்கும் புகுந்த வீட்டு முறைக்கும் பல முரண்பாடுகள் ஏற்படும் பொழுது இந்த பெண் திருமணமே வேண்டாம், கணவன் வேண்டாம், நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை என் இஷ்டம் போல நான் வாழ்ந்து விடுகிறேன் என்று பெற்றோர்கள் வீட்டிற்கு வந்து விடுகின்றது. அப்போது பெற்றோர்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து உட்கார்ந்தா குடும்பமானம் போயிடும், நீ அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறன்னு சொல்லிடுறாங்க. அந்த பெண் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? இந்த பெண்ணால் சுயமாக ஒரு செயல் செய்யறதுக்கு சங்கடப்படும், வேதனைப்படும், ஏதாவது கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற சூழல் கணவன் வீட்டில் வந்து ஏற்படுது. கணவனுக்கோ மாமியாரோ டீ கொடு, டிஃபன் போடு, சாப்பாடு போடு, செஞ்சிட்டியா இப்படின்னு கேட்டு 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 வாங்கி சாப்பிட்ற சூழல் ஏற்படுறப்ப எதுக்கு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தோங்கிற நிலை அவர்களுக்கு ஏற்பட்டுருது. அப்போ ஒரு பெண் வந்து தன்னோட தாய் வீட்டில் இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையா பெற்றோர் வீட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா, பெற்றோர்கள் தன்னுடைய பெண் குழந்தை தன் வீட்டில் இருக்கும் பொழுது எல்லா சுகத்தையும் அனுபவித்து கொள்ளட்டும், அங்கு போய் தன் சூழலுக்கு தகுந்த மாதிரி அது மாற்றிக்கொள்ளும் என்று தவறாக இவர்கள் வாழ்ந்த காலத்தை இவர்கள் இருந்தது போன்று அவர்களும் இருப்பார்கள் என்று ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கையில் இவர்கள் வாழ்ந்து கொண்டு அதை அவர்களுடைய பெண் குழந்தைகளுக்கும் புகுத்துகின்றார்கள். இதனுடைய விளைவு, அந்த பெண் அங்கு சென்றால் சுயமாக எதையுமே செய்யாது, தானாக முன் நின்று செய்யாது, செய்தாலும் அவர் திருப்தியற்ற நிலையில் விருப்பம் இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் தான் செய்வார்கள். இப்போது ஒரு திருமணமாகி போனது, இப்போ எப்படி நீங்கள் வந்து பெற்றோர் நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து அந்த பெண் குழந்தைக்கு எல்லாமே செய்கிறீங்க. ட்ரெஸ்ஸு வேணுமா, புக்ஸு வேணுமா, சாப்பிட்றதுக்கு வேணுமா, வெளியில் போகணுமா, போர் அடிக்குதா, என்டர்டெயின்மெண்ட்டாக டூர் போகணும், இப்படி எல்லாமே பார்த்து பார்த்து உங்களோட பெண் குழந்தை உணர்ந்து நீங்கள் செய்கிறீங்க. அந்த மாதிரி அந்த பெண் குழந்தை திருமணமாகி போனோன்னே தன்னுடைய கணவனுக்கு பார்த்து பார்த்து ஏதாவது செய்யுதா இல்லவே இல்லை. ஏன்னா இன்றைய டிஜிட்டல் வளர்ப்பு முறையில் ஒவ்வொரு பெற்றோருமே நீ தனிச்சு இருக்கணும், நீ சம்பாரிச்சுக்கணும், நீ காசு பணம் கையில் வச்சுக்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, நீ யாருக்கு அடிபணிஞ்சு போகக்கூடாது, நீ அடிமை கிடையாது, நீ வந்து காசு கையில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பெண் குழந்தைக்கு அதிகமான அறிவுரையும் ஆலோசனையும் கொடுத்துட்றாங்க. அந்த பெண் அங்கே போன உடனே நான் இந்த வீட்டுக்கு அடிமையாக வரல, இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாக வரல, நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செய்யறதுக்கு வரல அப்படின்னு ஆர்கியூமெண்ட்டுக்கு போகுது. அப்போ பெற்றோர்களோட வளர்ப்பு முறையில் இவர்கள் சொல்லுவது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்கும் அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்திற்கும் நினைத்து இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த பெண் குழந்தையில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அந்த குடும்பத்தில் ஒட்டாமையே இன்னைக்கு வரைக்கும் வாழுதுங்கிறது தான் உண்மை. அப்போது ஒரு தாய் வீட்டில் வந்து இந்த பெண் குழந்தை எது சொன்னாலும் ஏற்றுக்குது. இவங்க அம்மா திட்டுனாலோ இல்லை பேரண்ட்டு திட்டுனாலோ இல்லை ஒரு சித்தி சித்தப்பா இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய உறவினர்கள் ஏதாவது சொன்னால் கூட கண்டுக்காமல் போயிடுது. இதே கணவன் வீட்டில் போய் யாராவது ஏன் அப்படின்னு இப்போ ஒரு தண்ணி வேணும்னு கேட்டால் கூட நான் என்ன எடுத்து கொடுக்கணுமா இவங்களுக்கு, ஏன் இவங்களுக்கு எடுத்து குடிக்க தெரியாதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்குறாங்க. அப்போது ஏன் இவர்களால் இணக்கமாக இருக்க முடியலன்னா இந்த பெண் வளர்ப்பில் ஏற்பட்ட பாதிப்பு. உதாரணத்துக்கு இன்னமும் விளக்கமாக சொன்னோம்னா இதுக்கு சின்ன ஸ்டோரி கூட சொல்கிறோம். அது உண்மையான நடந்த கதை தான் இது. ஒரு கிளைண்ட் எங்ககிட்ட வர்றாங்க. அந்த பெண் குழந்தை வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தை வந்து எந்த இடத்துலையும் எப்படியுமே கஷ்டப்படக்கூடாது, அந்த குழந்தையோட முகம் மாறிடக்கூடாது, மற்ற குழந்தைக்கெல்லாம் அம்மா அப்பா சொந்தக்காரவங்க எல்லாருமே இருக்காங்க, ஆனால் என் குழந்தைக்கு நான் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தாய் அந்த குழந்தையை முகம் வாடாமல் ஒரு பள்ளிக்கு சென்று வந்தால் கூட அந்த குழந்தைக்கு என்னென்ன சௌகரியங்கள் வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க வேலைக்கு போகிறாங்க. இவங்க வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாமே அந்த குழந்தைக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதுவும் நல்ல மதிப்பெண் எடுக்குது. கிளாஸில் ஃபஸ்ட்டாகவே சின்ன வயசில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபஸ்ட்டு மார்க்கே எடுத்துகிட்டு வருது. அப்போ காலேஜ் வரைக்குமே இப்படியே வருது. அப்போ அந்த குழந்தைய வந்து எந்த விதத்துலேயுமே முகம் மாறக்கூடாது, புதுசாக எந்த ட்ரெஸ் வந்தாலும் அந்த குழந்தைக்கு உடனே வாங்கிடுவாங்க. அந்த குழந்தைக்கு வீக்கெண்டுனா போர் அடிக்கக்கூடாதுன்னு வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க. அப்பாவோட நினைவு வரக்கூடாது அப்படிங்கறக்காக இவங்க எல்லா செயல்களையும் அப்பா ஸ்தானத்திலிருந்தும் இவங்களோட அம்மா ஸ்தானத்திலிருந்தும் இரண்டையுமே இந்த சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிற தாய் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இதோட பாதிப்பு என்னன்னு பார்த்தோம்னா இந்த குழந்தை அன்பாக பேசினா மட்டும்தான் எடுத்துக்குது. இந்த பெண் குழந்தைக்கு வந்து அந்த தாய்க்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட, உனக்கு என்ன உடம்பு சரியில்லையா, போயிட்டு வந்துட்டியா, ரெஸ்ட் எடுப்பா, எப்போ பாரு உனக்கு இதே வேலை இப்படின்னு சொல்லுது. எப்போது அந்த பெண்ணோட 25 வயசில் பெற்றோர்களுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இந்த பெண் வந்து இப்படி இருக்குது, மற்ற பேரண்ட்ஸ் மற்ற வீட்டில் எல்லாம் பார்த்தா ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா பெண் குழந்தை அழுகுது, ஓடி வந்து ஏதாவது செய்யுது, ஏன் இந்த பிள்ளை இப்படி இருக்குது, இயல்புக்கு மாற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்போ இது வந்து அவங்களுக்கு சொல்லவும் தெரியல. இது யார்கிட்ட போய் உறவினர்கள்கிட்ட சொன்னோம்னா அது அங்கேயும் சங்கடங்கள் வரும் அப்படின்னு தனக்குள்ளேயே இவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சூழலில் இந்த பெண்ணுக்கு திருமணமும் ஆகுது. திருமணமாகி ஒரு மாதங்கள் கூட ஆகவில்லை. அந்த வீட்டில் நான் வாழ மாட்டேன், என்னை கட்டாயப்படுத்தி அங்கே இருக்க சொன்னீங்கன்னா நான் வந்து என்னை நானே அழிச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் இவங்க அம்மா கிட்ட சொல்லுது. இவங்க அம்மா ஐயோ வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதில் டைவர்ஸ் அப்படிங்கிற அப்ளை பண்ணி எல்லாம் பண்ணி அந்த பெண்ணை கூட்டிகிட்டும் வந்துடுறாங்க. அப்போ இந்த போன்ற சூழ்நிலையில் வந்து அந்த பெண் இவங்க அம்மாவை வந்து அம்மாங்கிற ஸ்தானத்திலேயே பார்க்கல. தன்னோட தேவைக்கும் தனக்கு ஏதாவது ஒன்று வாங்கணுங்கிறப்ப வேலைக்கு அந்த பெண் வேலைக்கு போகிற வரைக்கும் தன்னோட தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு பணம் காய்ச்சி மரமாக தன் தாயை பயன்படுத்தி இருக்குது. ஆனால் இந்த தாய்க்கு வந்து இந்த பெண் குழந்தை தான் உலகம், இதுதான் வாழ்க்கை, எனக்கு வந்த கஷ்டமெல்லாம் வரக்கூடாதுன்னா அந்த குழந்தைய ரொம்ப அக்கறை எடுத்து வளர்த்துறாங்க. அந்த அக்கறையினுடைய விளைவு அந்த பெண் இன்னைக்கு வாழ முடியாமல் இருக்குது. இப்போ அந்த பெண் வந்து 1,00,000 ரூபா சேல்ரி வாங்கினாலுமே நிம்மதி இல்லாமல் இருக்குது, தூங்க முடியாமல் இருக்குது. அப்போது இதைய பார்த்து அந்த பெண் யாரு கூடயுமே இணைய மாட்டேங்குது. கணவன் திருமணமான ஒரு மாதத்திலேயே அந்த கணவன் வீட்டார் மேலே அத்தனை குறைகள் சொல்லிட்டு வெளியில் வருது, இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. அப்போது இந்த தாய் வந்து ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்குது, ஏன் இப்படி செய்யுது, நல்லா தானே படிக்குது, நல்லா தானே சம்பளம் வாங்குது, ஏன் இணைந்து வாழ மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த குழந்தையை இந்த தாய் செய்த தவறு என்னன்னா, ஆரம்பத்திலிருந்தே சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்துட்டாங்க. அந்த பெண் எந்த ஒரு சின்ன சூழலையும் ஏற்றுக்க மாட்டேங்குது. ஏன் அந்த பிள்ளையோட அம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா கூட ஏன் என்னன்னு கேட்க தெரிய மாட்டேங்குது. படுத்துட்டு இருந்தால் என்ன ஆச்சுன்னு கேட்க தெரிய மாட்டேங்குது, இருமுனா என்ன ஆச்சுன்னு கேட்க தெரிய மாட்டேங்குது. ஏன் சமைக்கல, லேட்டாச்சுல, செய்ய தெரியாதா அப்படின்னு ஆர்டர் தான் பண்ணுது. அப்போ குழந்தையை வளர்த்தியது தவறா, இல்லை அந்த பெண் தன் தாயை பார்க்கவில்லைங்கிறது பிரச்சனையா? அப்போ குழந்தை வளர்ப்பில் வந்து தன்னுடைய தாய், அந்த தாய் செய்தது எவ்வளோ பெரிய தவறுங்கிறத அவங்க உணர்றக்கு அவங்களோட ஏஜ் 50 வயசு 55 வயசில் உணர்றாங்க. அந்த பெண்ணோட வாழ்க்கை வீணாக போயிடுச்சுங்கிற பட்சத்தில் அந்த தாய் இன்னைக்கு உணர்ந்து அழுகுறாங்க. என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, இந்த பிள்ளையோட வாழ்க்கை என்னாகும், அது தனி மரமாக எத்தனை நாளைக்கு இருக்கும், யார் உதவி செய்வா, இந்த பிள்ளை யார் புரிஞ்சுக்குவா, யார் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறாங்க. இந்த பெண் தன்னுடைய குடும்பத்தோடும் இணைய முடியாமல், சமூகத்தோடும் இணைய முடியாமல், தன் இஷ்டம் போல தான் சம்பாதித்ததை தான் சாப்பிட்டு கொண்டு ஜாலியான வாழ்க்கையை வாழுது. மனசுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்குது. எந்தவித வழிகாட்டுதல் ஆலோசனைக்கும் எந்தவித வளர்ச்சிக்கும் தன்னை முன்னெடுத்து செல்வதற்கு வருவதே இல்லை. இது போன்ற பாதிப்பு இருக்கக்கூடிய பெண்கள். இதை பார்த்து இந்த பெண் ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு அத்தனை ஆர்கியூமெண்ட் பண்ணுது. அப்போ இதோட வளர்ச்சிக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குது, பின்னாடி எனக்கு பின்னாடி யார் பார்ப்பாங்க இந்த பெண் என்னோட பிள்ளைய அப்படின்னு சொல்லி தாய் அழுகுறாங்கன்னா அந்த பிள்ளை எதையுமே கண்டுக்க மாட்டேங்குது. என் வாழ்க்கை எனக்கு வாழ தெரியும், எனக்கு வீடு இருக்குது, சம்பளம் வருது, எல்லாமே நான் பார்த்துக்குவேன், எனக்கு யாரும் தேவையில்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு பேசுது. அப்போ அந்த பெண்ணை முறைப்படுத்த வேண்டும். இது போன்ற பாதிப்பிலிருந்து வெளியில் கொண்டு சமூகத்தோடு இணைந்து வாழ்வதற்கான வழிகாட்டுதல் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகள் தான் தேவையே தவிர இவர்களுக்கு அறிவுரையோ ஆலோசனையோ இவர்களுக்கு வேலை செய்யாது. இவர்களை மறுபடியும் மன முடக்கத்திற்கு தள்ளும். இது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒபிசிட்டியாக ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. இவங்கனால இயல்பாக இருக்க முடியாது, தூங்க மாட்டாங்க, அடிக்கடி இவங்களுக்கு தலைவலி வரும், அசிடிட்டி ப்ராப்ளம் வரும், கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும், முடி கொட்ட ஆரம்பிச்சிரும், திடீர் திடீர்னு வயிறு வலிக்கும், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும், கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏப்பம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி தலை சுற்றும், ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஒரு இடத்துல தொடர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க. துரு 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 துருன்னு எதையாவது ஒன்று செய்வாங்க ஒரு வகை சார்ந்தவங்க. இன்னொரு வகை சார்ந்தவங்க பார்த்திங்கன்னா எதுவுமே செய்யாமல் ஐசோலேட்டடாக ஒரு ரூமுக்குள்ளே போய் போய் உட்காந்துக்குவாங்க. கதவு ஜன்னல்லாம் சாத்திட்டு தனிமையிலேயே உட்காந்துக்குவாங்க. அதிக நேரம் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா பேச்சின்பம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பேச மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி யாரோ ஒருத்தரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவங்க ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அதையும் குறை சொல்லுவாங்க, அதையும் பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ இது போன்ற பாதிப்புகள் பெண்களிடத்தில் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு பெண் குழந்தையையும் திருமணத்திற்கு முன்னாடி அந்த குழந்தை வளர்ந்த விதத்தில் ஏற்பட்ட இதுவரைக்கும் பெற்றோர்களுக்கே தெரியாமல் பல பதிவேற்றங்கள் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த பெண்ணை திருமணத்துக்கு முன்னாடி ப்ரீ மேரிட்டல் கன்சல்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தெரப்பியூட்டிக் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சையின் மூலியமாக இந்த பெண்ணை திருமணத்துக்கு தயார் செய்ய வேண்டும். அந்த சூழலில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.